பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாளை பதிமூன்று புனித பௌர்ணமி, மிக சக்தி வாய்ந்த நாள். என்று சொன்னால் பதிமூன்று ராமபிரான காட்டுக்கு அனுப்பின நாள். அப்போ இந்த நாளில் நாங்கள் அந்த நாளை நடக்கும் பதிமூன்றாம் தேதி நடக்கும் புனித பௌர்ணமியில் நாங்கள் பங்கு பெற்றும் போது ஒரு மாபெரும் சக்தி இந்த பூமியில் வந்து இறங்கும். என்னென்னு சொன்னால் இந்த பதிமூன்று ஒரு சிக்கலான ஒரு நம் ஒரு நாள். அப்போ அந்த பதிமூன்றில் வார அந்த சிக்கலான நாளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி ஒரு குருவழியிலிருந்து நாங்கள் இந்த மகா யாகத்தில், இந்த பௌர்ணமியில் ஏற்படும் இந்த மகா யாகத்தில் பங்கு பெற்றும் போது அந்த எதிர்கொள்ளக்கூடிய அந்த சக்தியை ஈர்த்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை ஒரு குருவுக்கு உண்டு. அப்போ அந்த சக்தியை நாங்கள் நாளை நடக்கும் அந்த மகா சிவராத்திரியில் நாங்கள் பங்கு பற்றி பக்தி பூர்வமாக அந்த யாகத்தில், அதாவது நாளை நடக்கும் பௌர்ணமியில் நாங்கள் நடக்கும் பௌர்ணமியில் நாங்கள் பங்கு பற்றும் போது இந்த மாபெரும் அந்த சக்தி நம்மளுக்குள்ள இறங்கி வரப்போகிற அந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அந்த தன்மை நாளை கிடைக்கும். அதாவது கடந்த இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி நடந்த இன்றைக்கு பாருங்கள் பதினாலு நாள். அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த பதினாலு நாளைக்கு பிறகு நாளைக்கு பதினஞ்சாம் நாள், அதாவது மகா சிவராத்திரி இருபத்தாறு நடந்து இன்றைக்கு நாளை பதிமூன்று பதினாறாவது நாள் பதிமூன்றாம் நம்பரில் பதிமூன்றாம் தேதி நடக்கும் இந்த புனித பௌர்ணமியில் நாங்கள் பங்கு பெற்றதுக்கு பெரும் பாக்கியம் என்னன்னு சொன்னால் இந்த உலகத்தில் மகான்கள் ஞானி ஞானிகள் காட்டின அந்த வழியில் நாங்கள் பங்கு பெற்றதுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதாவது நாங்கள்லாம் பாருங்கள், சின்ன வயதில் எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கையிலே நல்ல பிள்ளை தான். அது நல்லவராகவும் கெட்டவராகவும் அன்னை தந்தை சேருமுடன் சுற்றாளர் சூழலை பொறுத்தால் நாங்கள் நல்லவராகவும் கெட்டவராகிறோம். அதே மாதிரி நாங்கள் சின்ன வயதில் நாங்கள் எல்லாரும் தெய்வீக தன்மையாக நாங்கள் பிறக்கும் போது எங்களுக்கு பாருங்க, நாங்கள் கேட்காமலே எங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. அப்போ சின்ன வயதில் நாங்கள் எங்களை அம்மா அப்பா கூட்டிகிட்டு போகும்போது எங்களை பாருங்க, பார்க்கிறவர்கள் எல்லோரும் விரும்பி கூப்பிடுவார்கள். எங்களை பார்த்த உடனே பாருங்க எல்லாரும் விரும்பி கூப்பிடுவார்கள். எங்களுக்கு நாங்கள் கேட்காமலே எங்களுக்கு நகையெல்லாம் போடுறார்கள், சாப்பாடு இருந்து எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறார்கள். ஏன்னு சொன்னால் சின்ன வயதில் நாங்கள் ஒரு தெய்வீக தன்மையாக இருக்கிறோம். அப்போ அந்த தெய்வீக தன்மையாக இருக்கும்போது எங்களுக்கு சின்ன வயதில் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்குறார்கள். பிறகு நாங்கள் வளர்ந்த பிறகு அந்த தன்மை எங்களுக்குள்ள தான் இருக்குது. அப்போ அந்த எங்களுக்குள்ள இருக்க அந்த தன்மை, அப்போ நாங்கள் சின்ன வயதில் நாங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மை, ஒரு காந்தம் மாதிரி எங்களுக்கு கேட்காமலே எங்களுக்கு எல்லாம் கொடுக்குறவர்கள். நாங்கள் வளர்ந்த பிறகு பாருங்கள் எங்களுக்கு அது ஏன் கிடைக்குதில்லை அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, அந்த சின்ன வயதில் எங்களுக்கு கிடைக்கிற அந்த தன்மை எங்களுக்குள்ள தான் இருக்குது. அதுக்கு பாருங்கள், அந்த சின்ன வயதில் நம்ம கிடைக்கிறதுக்கு அந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, நற்காரியங்கள் செய்கிறத நல்ல செயல், இப்படிப்பட்ட யாகங்கள் யக்ஷங்கள் அப்படியெல்லாம் பங்கு பற்றி போட்டு ஒரு நல்ல தன்மையாகும் போது ஒரு காந்தமாயிடுவோம். அதாவது ஏன்னா இந்த நல்ல சக்தியெல்லாம் இழுக்க ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமாயிடுவோம். நாங்கள் காந்தமாகணுன்னே எங்களுக்கு சின்ன வயதில் நாங்கள் எல்லாம் பாருங்கள், நாங்கள் எதையும் தேடி போக தேவையில்லை. சின்ன வயதில் நாங்கள் எதையும் தேடி போகலை. அப்போ அந்த காந்த சக்தியாக நம்ம தெய்வீக தன்மையாக சின்ன வயதில் இருக்கும்போது எங்களுக்கு பாருங்கள் தேவையான எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்குறார்கள். அதாவது நல்ல சாப்பாடு, எங்களுக்கு நகைகள் போடுறாங்க, எங்களுக்கு விதம் விதமான உடுப்புகள், எங்களுக்கு பாருங்கள் அப்படி எங்களை கவனிக்கிறார்கள். வெளியில் நாம் ஆறு போனாலும் எங்களை பாரு கூப்பிடுவார்கள், எங்களை தூக்கணும் மாதிரி இருக்கும் எல்லோருக்கும். என்ன சொன்னால் எங்களுக்குள்ள இருக்க காந்த சக்தி எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு காந்த சக்தியாக தான் நாங்கள் பிறந்த ஒரு தெய்வீக தன்மையாக. அப்படி அந்த தெய்வீக தன்மையாக பிறந்த நாங்கள் பாருங்க ஒரு குருகுல ஒரு குருகுலத்தில் போய் இந்த தெய்வீக தன்மையை மீண்டும் பெறுவதற்காகத்தான் சித்தர்கள் பாருங்க, சித்தர்கள் நமக்கு யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்கள், தவங்கள், தான தர்மங்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த தெய்வீக சக்தியை விட்டு பாருங்க நாங்கள் உலகத்து பக்கம் வெகு தூரம் போயிட்டோம். அப்போ வெகு தூரம் போய் பாருங்க, இந்த உலகத்தில் ஆசை, பற்று, பாசம் இதுகளுக்கு பின்னால் அளவுக்கு அளவு கடந்த பாசம், அளவுக்கு அதிகமான கவலை, அளவுக்கு அதிகமான பாருங்க என்ன ஆசை, பற்று, பாசம், இப்படி அளவுக்கு அதிகமாக எல்லாம் போனோன்னே அந்த அளவுக்கு அதிகமாக நாங்கள் ஈர்த்த அந்த தன்மை எங்களுக்கு திரும்பி பாருங்க ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியாத அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள்லாம் யாகத்தில் மிக சக்தி வாய்ந்த இறைவனுடைய பெரிய முழுமையான அருளை இந்த மகா சிவராத்திரி ஒரு வருஷத்தில் ஒரு நாளைக்கு ஏற்படுற அந்த மகா சிவராத்திரியில் பாரு பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் வந்து நாங்கள் பங்கு பெற்று பங்கு பற்றினோம். ஆனால் அந்த சக்தி எங்களுக்கு தக்க வச்சு கொண்டிருந்தவனா இன்றைக்கு நாங்கள் பாருங்கள் பௌர்ணமிக்கு உடனே அந்த சக்தி எங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். ஏனண்டா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த தெய்வீக சக்தி எத்தனை பாரு எப்போ எழும்புனாலும் சரி, முகம் கழுகாமல் நம்ம காலையில் எழும்புனாலும் எல்லாரும் கூப்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. நம்மளை பாருங்கள் உடலில் ஏற்படுற சாமானை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த தெய்வீகத்தன்மை பாருங்கள் தாமரை மலர்ந்த மாதிரி அப்படி மலர்ந்திருக்கு சின்ன வயதில். அப்போ இன்றைக்கு நாங்கள் பாருங்கள் அது வர முடியாது. நாங்கள் ஏன்னா எங்களுக்கு அந்த அழுக்கு எங்களை விடுதில்லை பாருங்கள். நாங்கள் உலகத்தை பக்கம் அளவுக்கு அதிகமாக சேர்த்தது எங்களை இப்படியான இடத்துக்கு வந்து அந்த தெய்வீக சக்தியை பெற்று எங்களுக்கு பாருங்க நாங்கள் தேடி போகாமல் அந்த எல்லா உலகத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் எங்களை தேடி வார அளவுக்கு நாங்கள் அந்த தெய்வீக தன்மையை கொடுக்குற இடம்தான் குருகுலம். அப்போ அந்த தெய்வீக தன்மையை எப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி சித்தர்கள் யோகிகள் மகான்கள் பாருங்க ஆய்வு பண்ணி அவர்கள் இந்த யாகங்கள் யக்ஷங்கள் தவங்கள் தான தர்மங்கள்லாம் செய்து பொறுமை சகிப்புத்தன்மையாகி மனம் பலமாக இருக்கும் போது நாங்கள் தேடி போக தேவையில்லை ஒன்றையும், அந்த எல்லா நற்காரியங்களும் நம்மளை தேடி வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த சித்தர்கள் எல்லாம் காடு மலைகளில் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்க எல்லா பணக்காரன் எல்லா பெரிய பெரிய படித்தவர்கள் எல்லாம் அவர்களை தேடி போகிறார்கள். இந்த இந்தியாவில் பாருங்கள், மேலே தேசத்தில் இருக்க வெள்ளக்காரர் வந்து எல்லா ஆட்களும் பாருங்கள், சித்தர்கள் யோகிகள் வாழ்ந்த இடங்கள் அவர்களுடைய ஜீவ சமாதியில் போய் அப்படியே இருக்காங்க. இன்றைக்கு ரமண மகர்ஷி ஆசிரமத்தில் ரமண ஆசிரமத்தில் நிறைய பேர் இருக்கிற ஐரோப்பா கண்டத்தை வெள்ளக்காரர்கள் அப்படியே தவத்தில் இருப்பாங்க. எந்த நேரம் போனாலும் ஒரு அமைதி, அங்கே எந்த சத்தமும் இருக்காது. நிறைய பேர் பாருங்க, நிறைய கோல் ஃபுல்லாக அப்படியே தபத்தில் இருபத்தி நாலு மணித்தியெல்லாம் அங்கே பார்த்தா அந்த கோளுக்குள்ளே தபத்தில் தான் இருப்பாங்க. நீங்கள் திருவண்ணாமலை போய் பார்த்தா தெரியும். ஏன்னு சொன்னால் அங்கே பாருங்க அந்த தெய்வீக தன்மை பாருங்க, அவர்களோட சமாதி, அதான் அதாவது ரமண மகர்ஷியில அந்த சமாதியில் பாருங்க அந்த தெய்வீக தன்மையை நோக்கி அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு நிம்மதியை பெறுவது என்று சொன்னால் பாருங்க தர்மத்தால் மட்டும்தான் பெறலாம். இந்த நிம்மதி அடைஞ்ச ஞானிகள் யோகிகள் பாருங்க அவர்கள்ட்ட போனால் மட்டும்தான் நாங்கள் அடையலாம். ஏன்னா அவர்கள் தான் அந்த தெய்வீக தன்மையை ஈர்த்து தனக்குள்ள வச்சிருந்த அந்த தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடிய. நம்ம குருநாதர் சொல்வார் பாருங்க, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொன். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு மகா ஞானி. அதே மாதிரி இந்த ஞானிகள் பாருங்க இருக்கும் போதே அவர்களுக்குள்ள தெய்வீகத்தன்மை, அவர்கள்கிட்ட போறவர்கள் எல்லாம் அழுக்கெல்லாம் இல்லாமல் போய் ஒரு தெய்வீகத்தன்மை ஆயிடுவாங்க. அவர்கள் சமாதிகளில் போன பிறகும் பாருங்க அவர்கள்கிட்ட போனால் ஜீவகாந்த சக்தி போய் அவர்கள் பாருங்க போகும்போது எங்களுக்கு அந்த தெய்வீக சக்தி உண்டாகுது. அப்போ அந்த தெய்வீக சக்தி எங்களுக்குள்ள இருக்கு பாருங்க. நாங்கள் இப்போ தேடி போகிறோம், ஒரு எதையும் தேடுறோம் பாருங்க, எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்குள்ள அந்த தெய்வீக தன்மை இல்லாதனால தேடி போனாலும் கிடைக்கல. அப்படி நம்மளுக்கு கிடைச்சாலும் பாருங்க அதை நிம்மதியாக எங்களால் அதை வாழ முடியாது. இன்றைக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, படித்து படித்து நாங்கள் அப்படியே போகிறோம், பெருசாக படித்து போகல. இந்த படிப்பு பாருங்கள் கூடி கொண்டு போன உடனே பாருங்கள் இந்த படிப்பால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. என்ன பாருங்கள், ஏனண்டா அந்த படிப்பு பாருங்க ஒரு அளவுக்கு வச்சு போட்டு பாருங்க நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு, பெரிய விஷயம் இருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த படிப்பால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறேன்னு சொன்னால் இந்த படித்தவர்கள் எல்லாம் பாருங்க கோயிலில் முதலாவதாக இருப்பார்கள். அப்போ அதால் நிம்மதி கிடைச்சிருந்தா அவர்கள் வந்திருக்க மாட்டாங்க. இவ்வளோ பிஸியான உலகத்தில் பாருங்க படிச்சு ஏன் முன்னுக்கு இருக்கணும்? இப்போ பணம் பணம் வந்து எங்களுக்கு நம்ம சேர்த்து கொண்டு போகக்குள்ள அந்த பணத்தால் பாருங்க நிம்மதி நமக்கு அடையில்லதுனால தான் பணக்காரர்கள்லாம் பாருங்க போனால் கோயிலில் முதல் வரிசையில் இருப்பாங்க அப்படின்னா அவர்களுக்கு அதால் நிம்மதி கிடைக்கவில்லை. ஆனால் நிம்மதி என்னன்னா தர்மத்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இதுகளால் நிம்மதி கிடைக்கணும் என்று சொல்லித்தான் நாங்கள் இதுக்கு பின்னால் போகிறோம். ஆனால் நிம்மதி கிடைக்கலன்ட்டு பிறகு பாருங்க போகிறோம். ஆனால் நிம்மதி அடைஞ்சவர்கள் எல்லாரும் பாருங்க அங்கே சித்தர்கள் யோகிகள்லாம் தர்மத்தால் தான், தர்மத்தை சார்ந்து வாழ்ந்தவர்கள் தான் நிம்மதி அடைஞ்சார்கள். ஏனண்டா இந்த சித்தர்கள் யோகிகள் மகரிஷிகள் எல்லாம் தர்மத்தை சார்ந்து வாழ்ந்த நாடி தான் அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். அப்போ நிம்மதியாக இருக்கிறவர்களாக தான் அந்த ச பாருங்க அவங்க இருக்கிற இடத்தை நோக்கி தான் நாங்கள் போகிறோம். என்னன்னு சொன்னால் இதுகளால் வராதப்பா, நீங்கள் பாருங்க தர்மத்தை சார்ந்து பாருங்க இருந்தால் மட்டும்தான் நிம்மதி வரும். அதனால தான் பாருங்க இந்த பொருள் பணங்கள் எல்லாத்தையும் கொண்டு சந்தோஷமாக நீங்கள் அனுபவிக்கலாம். இப்போ நாங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க, நாங்கள் எல்லாத்தையும் தேடி போகிறோம், ஆனால் அது கிடைக்குது இல்லை. ஆனால் பாருங்க அது கிடைச்சாலும் பாருங்க நிம்மதியாக வாழ முடியாது. ஆனால் எங்களுக்குள்ள பாருங்க சின்ன வயதில் பாருங்க எங்களுக்கு கேட்காமலே நாங்கள் கதைக்கவே மாட்டோம் கதைக்கவே மாட்டோம் ஒன்றுமே இல்லை பாருங்க. சாப்பாடு டேஸ்டான சாப்பாடு தருவாங்க, பால் பழங்கள் அது இது நமக்கு என்னென்ன சத்தோ அது தருவாங்க. அதுக்கு பிறகு பாருங்க எங்களுக்கு என்ன நம்மளுக்கு இருந்த தங்கம் இருந்து அது எல்லாம் நம்மளை அப்படி கவனிக்கிறார்கள், நம்மளை எல்லாரும் விரும்புகிறார்கள். ஆனால் எங்களுக்கு அது பெருத்த உடனே ஏன் கிடைக்குது இல்லைன்னா அந்த விஷயத்தை விட்டு நாங்கள் உலகத்து பக்கம் போயிட்டோம். உலகத்து பக்கம் நாங்கள் அப்படியே போய் அப்போ நாங்கள் இப்போ அதை பாருங்க, தேடுவதற்கு உகந்த இடம்னா சித்தர்கள் யோகிகள் வாழ்கிற இடங்கள். அப்போ அந்த சித்தர்கள் யோகிகள் வாழ்ந்த அவர்கள் எப்படி அதை பெறுவது அப்படின்னு சொல்லி அவர்கள் என்னன்னா இந்த மனிதனுக்கு என்னென்ன என்னென்ன வழியில் அவனை கொண்டு போகலாம். ஏண்டா எங்களை ஐம்பொறிகள் மூலம் வாழ்கிறோம் நாங்கள். அப்போ அவருக்கு என்ன பாருங்க யாகங்கள் யக்ஷங்கள் தியான யபங்கள் சரிய கிரிய யோகம் சகல எல்லாத்தையும் கொண்டு வந்தார் அப்படின்னா இது மூலம்தான் நாங்கள் பாருங்க வெளியில போனோம் நாங்கள். அப்போ இது மூலம் பாருங்க எங்களுக்கு அந்த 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 ஆன்மீக சக்தியை பாருங்க, இந்த இறைவனுடைய அருளை கிடைக்க வைக்கிறதுக்காக கிடைக்க வச்சு எங்களுக்குள்ள பாருங்க பொறுமை மனப்பலமாகி பொறுமை சகிப்புத்தன்மை வந்து வந்து தர்மத்தின் பக்கம் சேரும் போது பாருங்க எங்களுக்குள்ள ஒரு காந்த சக்தி ஒன்று உண்டாகும். அதாவது அப்படின்னா ஒரு எல்லா நற்காரியங்களையும் எடுக்கக்கூடிய ஒரு காந்தமாயிரும். நாங்கள் காந்தமாகணும்னே அந்த சின்ன பிள்ளைக்கு பாருங்க கேட்காமலே கிடைக்கிற மாதிரி எங்களை தேடி எல்லாம் நல்லதெல்லாம் வரும். இப்போ நீங்க எல்லாம் உதாரணமாக வரும்போது பாருங்க பாருங்க எல்லாரும் நாங்கள் ஒரு குருவிட்ட உதாரணமாக போகல, ஏதோ ஒரு பிரச்சனையாக போகிறோம். பிரச்சனையாக போகும்போது அவர் சொல்கிற மாதிரி அப்படியே கவனித்து நாங்கள் தவம் ஏற்று தவம் பண்ணும்போது எங்களுக்குள்ள பாருங்க ஒரு தெய்வீகத்தன்மை எங்களை தெரியாமலே பாருங்க உள்ளு உள்முகமாக வரும்போது எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இல்லாம படிப்படியாக குறைஞ்சி போகுது. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், அந்த துன்பங்கள் வரும்போது பாருங்க முழுமையாக நாங்கள் அந்த குரு சொல்கிற மாதிரி கேட்டு அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் செய்யும் போது பாருங்க எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை போகுது. அப்போ பிரச்சனை போகுதுன்னா அந்த தெய்வீக சக்தி எங்களுக்குள்ள என்ன நிரம்பிக் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு போத்தலுக்குள்ள அழுக்கு இருக்கு அப்படின்னா அந்த போத்தலை நாங்கள் தூக்கி வீசி எறியலாம், ஏன்னா அது பாரமானது, அது போல ஒன்றும் செய்யலை. அந்த போத்தலுக்குள்ள நல்ல விஷயம் நல்ல தண்ணியை விட்டு விட்டு இருந்தோடனே பாருங்க அதுக்குள்ள கூடாத தண்ணி படிப்படியாக மெல்ல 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 அந்த கூடாதெல்லாம் வெளியே போயிட்டுரும். அது மாதிரி பாருங்க இப்படிப்பட்ட யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்கள் அப்படி சித்தர்கள் காட்டுற வழியில போய் உபதேசங்கள் சச்சங்கங்கள் இப்படி நற்காரியங்களை பாருங்க நாங்கள் பார்த்து கேட்டு அதெல்லாம் பாருங்க மந்திர ஜபங்கள் பண்ணி தவம் பண்ணி இப்படி வரும்போது பாருங்க மெல்ல மெல்ல நல்லது போகும்போது எங்களுக்குள்ள இருக்க படிப்படியாக எங்களுக்குரிய அழுக்கெல்லாம் வெளியே போகும்போது ஒரு நாளைக்கு பாருங்க இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு காந்தமாகி பேர் புகழ் இருந்து பணம் பொருளாதாரம் இருந்து எல்லாம் எங்களை தேடி வர அளவுக்கு நாங்கள் போய்த்துறோம். ஏன்னு சொன்னா இமயம் முதல் குமரிவதை பாருங்க எல்லாத்தையும் வென்ற அலெக்சாண்டருக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. இமயம் முதல் குமரி வரை பாருங்க எல்லாத்தையும் வென்றார். இதுல வென்றால் நிம்மதி வரும், இந்த பொருளை சேர்த்தா நிம்மதி வரும், இதுல வெற்றி அடைஞ்சா நிம்மதி வரும் என்று இமயம் முதல் குமரி வரை எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சார், நிம்மதி கிடைக்கவில்லை. உடனே பாருங்க ஒரு ஞானி பாருங்க சருகு புல்லு நிறைந்த இடத்துக்குள்ள அப்படியே நிம்மதியா இருக்கார். அவர்கிட்ட போறார், நான் இமயம் முதல் குமரி வரை எல்லாத்தையும் போய் வெற்றி அடைஞ்சாலும் எனக்கு நிம்மதி கிடைக்கல சுவாமி, ஆனால் நீங்க பாருங்க ஒன்றுமே இல்லை, ஒரு சருவு குளரிகள் நிம்மதியா இருக்கு. என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா பாருங்க அவர் சொல்றா, மனத்தை வெல்லாத வெற்றி வெற்றியே இல்லப்பா. நீ மனத்தை வெல்லாம என்னத்தை தான் செய்தாலும் அதுல உண்மையான பாருங்க சந்தோஷத்தை நீ பெறையல. இப்ப நாங்க பாருங்க மனத்தை வெல்லல, எல்லாத்தையும் இதுல போனா சந்தோஷம் வரும், இதுல போனா சந்தோஷம் உண்டா மூன்று நாளைக்கு மேல நம்ம அந்த சந்தோஷத்தை வச்சுக்கொள்றோம் இல்லை, இதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா மனத்தை வெல்லாத வெற்றி வெற்றியே இல்லை. இதைத்தான் அலெக்சாண்டர்கிட்ட அவர் சொன்னாருன்னா இந்த மனத்தை வெல்லாத வெற்றி வெற்றியே இல்லையப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்ப மனத்தை வெண்டா பாருங்க, நீ புல்லுக்குள்ள இருந்தாலும் நிம்மதியா இருப்பா பாருங்க, எங்க இருந்தாலும் நீ நிம்மதியா இருப்பா. நீ எங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்கும் போது எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய காந்தமாயிருவா. அதனால நான் புல்லுக்குள்ள இருந்தாலும் நிறைவா பாருங்க சாப்பாடு இருந்து எல்லாம் கிடைக்குது பாருங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா மனத்தை வெல்லாத வெற்றி வெற்றியே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் அலெக்சாண்டர் பாருங்க இறக்கும் போது பாருங்க அவர்கிட்ட சொன்னார், என்னை கொண்டு போகும்போது பெட்டிக்குள்ள வச்சு கையை வெளியில வச்சு இப்படி கொண்டு போங்க. ஏன்டா அலெக்சாண்டர் ஓடி ஓடி எல்லாத்தையும் சேர்த்தா தான் போகும்போது பாருங்க நிம்மதியையும் கொண்டு போகல, வெறும் கையோடான் போறான், இந்த வேலையை நீங்க செய்திடாதங்க நீ வரும்போது அப்படின்னு சொன்னார். ஏன்டா தேவை அது அளவுக்கு அதிகமாக எங்களை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு பாருங்க எங்களுக்கு அதால் பாருங்க அதால் நிம்மதியே இல்லை. அப்போ நாங்கள் முதல் பாருங்க எங்களுக்குள்ள இருக்க ஆளோட தொடர்பு கொண்டு வெளியில் நாங்கள் கடமையாற்றும் போது பாருங்க என்ன சுகமாக கடமையாற்றலாம். ஏன்னு சொன்னால் எங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள அகம் சார்ந்து புறத்தில் வாழ்கிற வாழ்க்கைக்கு தான் இந்த இந்த சரீரம் படைச்சிருக்காரு. இந்த சரீரம் பாருங்க உண்டாக்கப்பட்ட அகத்துக்குள்ள இருக்க ஆள் தான் இந்த சரீரத்தை உண்டாக்குனவர். யோசிச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்க ஆள் தான் இதை உண்டாக்குனவர். அப்போ உள் சார்ந்து வெளியே வாழ்ற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை தான் ஒழிய எதை நீ விட்டுத்து போக தேவையில்லப்பா. உனக்குள்ள உள்ளுக்குள்ள சார்ந்து அப்படின்னா எதெல்லாம் உனக்கு தேவையில்லாததோ அதெல்லாம் நீ எடுக்காம தேவையானத்தை அளவுக்கு எடுத்து வாழக்கூடிய ஞானம் உனக்குள்ள இருக்கு. அந்த ஞானத்தை நீ பெறணும் என்று சொன்னா அந்த ஞானத்தை பெற்ற ஒரு குருவை நீ சரணடையணும். அந்த ஞானத்தை பெற்ற குருவை நீ சரணடையணும் என்றால் ஞானத்தை பெற்ற குருவை இந்த கண்ணால நீ பார்க்கலாம். அப்ப இந்த கண்ணால பார்க்கல, அந்த தன்மையை பெறணும் என்று சொல்லி அருள்தாகம் அருள் பாசி கொண்டு நீ பாருங்க தேடும் போது உனக்குள்ள இருக்க ஆள் பாருங்க உன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி உன்னை பாருங்க இந்த வழியில போறதுக்கு உனக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய வழியை கொடுக்கறதுக்கு ஒரு வழியை உனக்குள்ள இருக்க ஆள் வெளியே உனக்கு காட்டுவாரப்பா அப்படின்னு சொல்லித்தான் அருள் தாகம் அருள் பசி கொண்டு ஆண்டவன் அடையணும்னு ஏங்கினவர்கள் எல்லாம் பாருங்க இந்த துன்பத்துக்கு வழி இல்லையா அப்படின்னு நினைச்சு ஏங்கினவர்களுக்கெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ள இந்த உலகத்தையும் படைச்சி பாருங்க எல்லாத்தையும் படைச்சி இந்த மினி பாருங்க இந்த பிரபஞ்சம் பாருங்க அன்லிமிட் எல்லாத்தையும் நம்ம கொடுக்குறது இருக்கா, லிமிட்டா கொடுக்குறோம்ல, நம்மள மாதிரி அள்ளி லிமிட்டா கொடுக்க மாட்டார். அன்லிமிட்டா வரணும்னா அளவுக்கு அதிகமா நமக்கு தேவையானெல்லாம் கொடுக்கறதுக்கு இருக்காரு. அதே மாதிரி பாருங்க எங்களுக்கு பாருங்க நாங்களும் ஒரு அன்லிமிட். அதுக்கு உதாரணம் பாருங்க, இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசியும் ஒரு லிமிட்டுக்குள்ளதான் படைச்சிருக்காரு. இப்ப தாவரம்ண்டா ஒரு லிமிட்டுக்குள்ளதான் வாழணும், மிருகம்ண்டா ஒரு லிமிட்டுக்குள்ள, ஒரு லிமிட்டுக்குள்ள. மனிதன் மட்டும்தான் ஆறறிவு படைத்தவன் பாருங்க அன்லிமிட். அவன் என்னத்தை நினைக்கிறானோ அந்த நினைப்புக்குரிய சக்தியை பாருங்க அவனுக்கு கிடைக்கும். அதை திரும்பி திரும்பி திங்க் பண்ணும்போது செயலுக்கு போகும். அந்த செயலால வார பலன் பாருங்க அவன் தான் அனுபவிப்பான், நான் பாரு எனக்கு படாது அப்படின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்லிக்காரு. அந்த கிருஷ்ண பரமாத்மா தான் எங்களுக்குள்ள இருக்க உணர்வு எங்களுக்குள்ள இருக்கார் பாருங்க. நாங்க மனத்தால எதை நாங்க நினைக்கிறோமோ அதுக்குரிய சக்தியை அங்கிருந்து கொடுக்குறாரு மனத்துக்கு. மனம் பாருங்க பாருங்க திங்க் பண்ணி முடிஞ்சோடனே பாருங்க என்ன பலமாகிற உடனே அதை செயல்படுத்துது. இந்த ஐ ஐம்பொறிகளை வச்சு செயல்படுத்துறாரு. அப்படி செயல்படுத்தும் போது அது செயலுக்குரிய பலன் நல்லதென்றாலும் உனக்கு தான், கெட்டதுண்டா எனக்கு தான், எனக்கு பாதிக்காதப்பா அப்படின்னு சொல்றாரு. சிந்திச்சு பாருங்க, அவருக்கு பாதிக்காது. ஒரு அளவுக்கு மேல பாருங்க, நீங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே தான் இந்த ஒரு அளவு பாருங்க, இந்த சரீரம் நூற்றி இருபது வருஷம் மட்டும் சாதாரணமா வாழக்கூடியது.
இப்போ நூற்றி இருபது வருஷம் வாழ்கிறதுக்கு நமக்கு இப்போ என்ன இல்லை, என்ன இப்போ அறுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளே நாங்கள் பாருங்கள் வாழ முடியாத அளவுக்கு போகிற அளவில் தான் இந்த இருக்கும். ஆனால் உண்மையான இதில் லிமிட் பாருங்க என்னென்னா நூற்றி இருபது. சித்தர்கள் எல்லாம் பாருங்கள் அந்த நூற்றி இருபதை கடந்து பாருங்கள் அவர்கள் முந்நூறு நானூறு ஆயிரம் வருஷங்கள் வாழக்கூடிய அளவுக்கு தன்னை பதப்படுத்தி கொண்டு வாழ்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, அப்படி வாழக்கூடிய தகுதியும் மனுஷனுக்கு இருக்கின்றா அவன் அன்லிமிட், எதுனை எதையும் அவன் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கேன்டா. அவன் பிரபஞ்சம் மாதிரி ஒரு மினி பிரபஞ்சம் தான் அவன். ஏனண்டா அண்டத்தில் இருக்க அனைத்தும் பிண்டத்தில் இருக்கு, அண்டத்தில் இருக்க அனைத்தும் பிண்டத்தில். இப்போ அண்டத்தில் இருக்க அனைத்து சக்திகளும் பிண்டத்தில் இருக்கு பாருங்க. இந்த பிண்டத்துக்குள்ள இருக்க நல்ல சக்தி பாருங்க குறைபாடால அவனுக்கு நோய் வருது. நோய் என்ற சாமானே இல்லை, அது ஒரு குறைபாடு, சக்தி குறைபாடு. அவன் பிண்டத்துக்குள்ள இருக்க அந்த நல்ல சக்தியை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பாருங்க அவனுடைய மனநிலையிலே அவனுக்கு நல்ல சக்தியை ஈர்த்து பாருங்க இருக்கக்கூடிய அளவுக்கு மனநிலை இல்லை. ஏன்னு சொன்னா அவன் பாருங்க சரியா வாழ்ந்தானண்டா, தர்மத்தின்படி வாழ்ந்தானண்டா சரியா எல்லா கடமையும் செய்யும் போது நீங்க இந்த சின்ன பிள்ளையில பார்த்தா பாருங்க நமக்கெல்லாம் புண் வரும், காயம் வரும். ஆனால் ஒரு மருந்தும் கட்டுறல பாருங்க அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். என்னன்னு சொல்லுங்க, எங் பாருங்க நாங்க ஆழ்ந்து நாங்க நித்திரோளும் ஒரு சந்தோஷமா இருக்கும் போது நைட்ல என்ன செய்யும் பாருங்க, நம்மளுக்குள்ள இருக்க இந்த புண்டத்துக்குள்ள இருக்க அண்டத்துல இருக்க எல்லா நல்ல சக்திகளும் மருந்துகளும் இந்த புண்டத்துக்குள்ள இருக்கு எல்லாத்துக்கும். அப்ப இந்த புண்டத்துக்குள்ள என்ன செய்ய முடியும்னா நம்மளை உடம்பை சமப்படுத்துறதுக்குரிய தன்மையை எடுத்து இந்த புண்ணை ஆத்தி போட்டுரும். இப்ப நம்ம பாருங்க வளர்ந்த உடனே பாருங்க எங்களுக்கு பாருங்க அது செய்தில்லைன்னு சொன்னா அதை செய்ய விடாத அளவுக்கு மனநிலையில பாருங்க எங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கு. அப்ப அந்த குறைபாட்டை நிமித்தி பண்றதுதான் தவம், தர்மம். அந்த குறைபாட்டை தவத்தால பாருங்க தவம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நோயே வராது அப்படின்னா நம்மளுக்குள்ள இருக்க அந்த பாருங்க அந்த சக்தியை நீ எதை என்றோமோ அதுக்குரிய சுரப்பி சுரக்கும் உனக்கு. அப்ப உனக்கு பாருங்க எந்த எதிர்மறையான சிந்தனை இல்லாத பட்சத்துல என்ன செய்யும் அப்படின்னா உனக்குள்ள இருக்க பாருங்க தெய்வீக தன்மை உள்ள அந்த தன்மை இருக்கத்தால உனக்குள்ள இருக்க எல்லா சுரப்பிகளும் சுரக்க ஆரம்பிக்கும் போது யாரும் வாழ்க்கையில பாருங்க நாங்க பாருங்க எந்த குறைபாட்டோடையும் கடவுள் படை படைக்கவில்லை. எல்லாரையும் ஒன்றா தான் படைச்சவர், குறைபாடே இல்லை. ஏனென்றால் ஒரு குறைவில்லாத ஆள் தான் எங்களை படைச்சவர். அப்ப குறைவில்லாத ஆள் படைவுல எப்படி எங்களை குறைவார? அந்த குறையை உண்டாக்குனாரு. நாங்க செய்த கர்மாக்கள் போய் பாருங்க எங்களை குறையா வச்சிருக்கோம், குறையா வாழ்றோம். இப்ப குறையா வாழ்றதுனால தான் குறை கதைப்போம். ஆரண்டான பாருங்க குறை செய்தால குறை கதைப்போம். நிறையா நாக்களை கதைக்கிறோம் இல்லைன்னு சொன்னா நாங்க குறையா இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க, நீங்க நிறைய காய்ச்சிருப்பீங்களா? இந்த ஞானிகள் பாருங்க நிறைய ஆயிட்டாங்க, தங்களுக்கும் குறை இருந்தது. ஆனால் அவர்கள் பாருங்க சிந்திச்சாங்க, என்னடா நான் வாழ முடியாது, துன்பமா இருக்கு, வேதனையா இருக்குன்னு சொல்லி அவங்க சிந்திச்சு பாருங்க தவம் பண்ணும் போது அவங்களோட குறை போய்த்து அதுக்கு பிறகு என்ன நிறைவா வாழ்ற தங்கள்கிட்ட வார குறையான ஆட்களை நிறையாக்குறதுக்கு வழிகாட்டுறாங்க. எப்படின்னானே பாருங்க, நீங்கள்லாம் கடும் பாவம் செய்து வந்துடாதப்பா அப்படி சொல்றாங்களா? நம்மளை போல குறை கதைக்கிறாங்களா? அவர் கூடாது இவர் கூடாது கதைக்க. எந்த பெரிய பாவம் வந்தாலும் நீ எங்களை சரணடைஞ்சா உன்னுடைய பாவம் முழுமையா போய் தருமா அப்படித்தான் சொல்வார்.
என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சா உன்னுடைய முழு பாருங்க என்னுடைய முழு அருள் உனக்கு கிடைக்கும் அர்ச்சுனா. அந்த முழு அருள் கிடைக்கும் போது உன்னுடைய பாருங்க பாவங்கள் கரைக்கப்படும். என்றால் குருவால தான் பாவங்கள் கரைக்கப்படும். நீங்க முழுமையா பாருங்க அப்படி ஆழ்ந்து தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ள அந்தராத்மா அவர் தான் குரு. அவரோட முழுமையா பாருங்க நீங்க பாருங்க அப்படி தவம் பண்ணும்போது உங்களை உடலிலிருந்து எல்லாத்தையும் மறந்து ஒரு பேரானந்த நிலையில இருக்கும்போது பாருங்க அப்படியே எல்லா கர்மாக்களும் கரைஞ்சிடும். இப்ப நம்ம அந்த நிலைக்கு போறதுக்கு விடுதில்லை. என்ன சொன்னா நாம செய்த கர்மாக்கள், அந்த கர்மாக்களை கரைப்பதற்கு உகந்த இடம் குருதான். அப்ப அந்த கர்மாக்கள் பாருங்க வரும். இப்ப நான் ஒரு நல்ல காரியம் செய்யும் போது பாருங்க எனக்கு என்ன கோபம் குரோதம் பொறாமை என்னடான வரும். நாங்க என்ன செய்யணும்? ஸ்டாப் பண்ணி சொன்னா சரி. என்ன அது வரக்குள்ள பாருங்க எதிர்மறையான விஷயம் வரக்குள்ள என்ன ஸ்டாப் பண்ணி சொல்லுங்க. இல்லாட்டி நான் எடுக்க மாட்டேன். இப்ப நம்மெல்லாம் ஒரு ஆள் ஒரு கடற்கரை கூட்டிட்டு போக நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அது சொன்னா அது வராது. அங்க ஒரு நல்ல ஒரு தன்மையை நாங்க உண்டாக்கலாம், ஒரு நல்ல ஒரு சொல்ல நாங்க உண்டாக்கலாம். விளங்குதா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு மனைவி பேசிக்கொண்டிருக்காரு சத்தம் போட்டு போட்டு, ஒரு கணவன் என்ன இவ்வாறு சத்தமா சும்மா வாய மூடி தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப இதுல நாங்க அது வர எதிர்மறையான சிந்தனை வரக்குள்ள ஸ்டாப் பண்ணி சொல்லணும். அந்த எதிர்மறையான சிந்தனை தான் எங்களை வாழ விடுதில்லை. அந்த எதிர்மறையான சிந்தனையை நாங்க தான் உண்டாக்கின. இப்ப நாங்க கஷ்டம் வந்து நற்காரியங்கள் செய்யும் போது, நல்ல விஷயங்கள் செய்யும் போது, நல்லத்தை நினைக்கும் போது, நல்லத்துக்கு போகும்போது விடுறாரு இல்லை. இப்ப அவரை இல்லாம ஆக்குறோம்னு சொன்னா நாங்க குருவோட தொடர்பு கொண்டா அவர் இல்லாம போவார். அப்படி தொடர்பு கொள்றதுக்கு வரும்போது எங்களுக்கு பாருங்க விட மாட்டார். அவரோட நம்ம என்ன ஸ்டாப் அப்படின்னு சொல்லி அவரை நம்ம வராம ஆக்கணும்னு சொன்னா நாங்க ஒரு தெய்வீக கரண்ட், ஒரு காந்தமாயிரும். காந்தமாகணும்னு எல்லா நல்ல சக்திகளும் நம்மளை தேடி வரும். இந்த ஞானிகளை பாருங்க, எல்லாரும் தேடி போறாங்க. எந்த சாதி மத பேதங்கள் அது இது பணக்காரன் ஏழைகள் இல்லை, யாருக்கெல்லாம் குறைபாடுள்ளோ அவர்களை தேடி போவார்கள். எல்லாரும் நடந்து போய் ஆகணும். அவர்கள்ட்ட போனா தான் விமோசனம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட பாருங்க அதை அந்த விமோசனத்தை பெறுவதற்கு நாங்க அங்கிருந்து இங்க வந்திருக்கோம் பாருங்க. உங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்க கொஞ்சம் பேர் தான் பாருங்க எடுக்கிறது மாதிரி, அதுவும் கஷ்டமா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப சிவராத்திரிக்கு எவ்வளவு பேர் வந்த அதை நாங்க அப்படி தக்க வச்சு கொண்ட வேண்டா என்ன அதை அதை தக்க வச்சு ஒரு குரு பாருங்க ஒரு தீட்சை கொடுப்பார். தீட்சைண்டா என்ன? தன்னுடைய ஆன்ம சக்தியை கொடுப்பார். அது அந்த ஆன்ம சக்தியை கொடுத்து வளர்க்க சொல்லுவார். அதை தினமும் பாருங்க, அதுக்கு நாங்க தண்ணி ஊற்றி பாருங்க என்ன பசலை போட்டு வளர்க்குற மாதிரி தினமும் அதை பாருங்க நினைச்சி பாருங்க தவம் ஏற்று வரும்போது அதை வளர்ந்து வளர்ந்து விருட்சமாகி பாருங்க எங்களையும் காப்பாற்றும், எங்களை குடும்பத்தையும் காப்பாற்றும், இந்த உலகத்தையும் காப்பாற்றும். அதுக்கு உதாரணம் சித்த புருஷர்கள், அவர்கள் விருட்சமாயிட்டார்கள் பாருங்க. இப்ப அவர்களும் காப்பாற்றப்படுறார்கள். அவர்களை நோக்கி சித்த புருஷர்களை வார பாருங்க நோக்கி வாரவர்களுக்கு இன்றைக்கு உலகத்துக்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆரண்டினா சித்த புருஷர்கள் எல்லாரும் பாருங்க, நம்ம மகான்கள் யோகிகள் ஞானிகள் எல்லாம் ஒரு நிழல் மரமாயிட்டார்கள்னா துன்பப்படும் போது பாருங்க, அவர்கிட்ட போகும்போது அவர்கள் பாருங்க வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார்கள். அந்த நிழல்ல இருக்கக்குள்ள நாங்க குறகதைக்காம அந்த நிழலையே நாங்க பாருங்க விரும்பி இருக்கின்ற உடனே அந்த நிழல்ற சுகத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரி அவர்கள்ட்ட போய் அவர்களே பூரணமாக நாங்க பாருங்க நினைக்கும் போது அவர்களுடைய முழு அருள் கிடைக்கும். ஒரு மரத்தடியில போயிருந்து நீ ஊர்க்கதையெல்லாம் காட்சியண்டா அந்த நிழல்ற அருமையை நீ அனுபவிக்க மாட்டான். ஒரு பீச்சில போய் பாருங்க ஊர்க்கதையெல்லாம் காய்ச்சண்டா அந்த பீச்சில வார தெய்வீக தன்மையே, அந்த பீச்சில வார அந்த கடல்ல வார அந்த குளிர்ச்சியான தன்மையை நீ அனுபவிக்க மாட்டான். யோசிச்சு பாருங்க, ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள போனா அந்த பூந்தோட்டத்துக்குள்ள போய் ஒரு குறையே நீ காய்ச்சி திருந்தோன்னா அந்த பூவோட உண்மையான அந்த ரசனையை நீ ரசிக்க மாட்டான். அது மாதிரி பாருங்க, கோயில்ல போய் நீ குறையே இருந்தேன்னா அந்த கோயில்ல பெருமாள்ற பாருங்க அருளை நீ அனுபவிக்க மாட்டான். அதனால அந்த நிலையை பக்குவம் அடைவதற்கு பாருங்க பக்குவம் அடைய வைக்கிறவர் குரு. அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் ஆத்மா, ஆத்ம ஞான பீடம். ஆத்மா இன்றைக்கு ஞானத்தோட வாழ வேண்டிய ஆத்மா பாருங்க ஞானம் இழந்து வேதனைப்பட்டு வாழ்ற இடத்துல இந்த ஆத்ம ஞானம் பெறுவதற்காக உகந்த இடம் இந்த ஆத்ம ஞான பீடம். பாருங்க, இந்த ஆத்ம ஞான பீடத்துல வந்து குரு சொல்ற மாதிரி நாங்க தவம் பண்ணும் போது எங்களுடைய ஆத்மா பாருங்க தன்னுடைய சுயதன்மைக்கு திரும்புவார். அந்த சுயதன்மைக்கு திரும்பும் போது அவருடைய கர்மாக்கள் கரைக்கப்படும் போது இந்த தெய்வீக தன்மை கொண்ட அந்த சின்ன பிள்ளைகளை தேடி எல்லோரும் பாருங்க வார மாதிரி அந்த குழந்தையை தேடி பாருங்க எல்லாரும் வந்து பாருங்க விரும்புற மாதிரி எங்களை எல்லா நல்ல சக்திகளும் எங்களை தேடி வரும். அதுக்கு உதாரணம் தான் சித்த புருஷர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மிருகா சக்தி படைச்ச ஆத்ம ஞான படத்தில் ஒரு மாபெரும் மகா சக்தி படைச்ச நாளை பதிமூன்றாம் தேதி நடக்கும் புனித பௌர்ணமியில நாங்க பங்கு பற்றி முழுமையா பாருங்க அவரோட பாருங்க இறைவனுடைய அருளை பெறக்கூடிய ஒரு நன்னாள். என்னன்னு சொன்னா அந்த பதிமூன்றுல பாருங்க வரும் போற அந்த பெரிய சக்தி வாய்ந்த இந்த இந்தியாவுல எல்லாம் நாளை பெருசா நட செய்கிறாங்க இந்த பௌர்ணமி. ஏன்னா பதிமூன்றுல வாரத்துல இந்த பதிமூன்றுல வாரம் அந்த பாருங்க நெகட்டிவான விஷயங்களை அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை நாளை பதிமூன்றுல பாருங்க முழு பௌர்ணமியில நமக்கு கிடைக்குது. அது ஒரு குருமூலன் நாங்க பாருங்க இருந்து தவம் பண்ணும்போது எதிர்கொள்ளக்கூடிய இந்த பாருங்க எதிர்மறையான விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியே எங்களுக்குள்ள ஈர்க்கலாம். ஈர்த்து பாருங்க, அதை வளர்த்து பாருங்க, வரப்போற எல்லா துன்பங்கள்லையும் பாருங்க இருந்து நாங்கள் வெளியே வந்து வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கிருக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.